மோசேயின் சட்டத்தை மிகவும் அறிந்த திருச்சட்ட அறிஞர் ஒருவர் இயேசுவை சோதிக்க விரும்பினார். அவர் இயேசுவிடம், நிலைவாழ்வு பெற நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். இயேசு அவரிடம், மறைநூலில் என்ன எழுதியுள்ளது என்று கேட்டார். அவர், உன் கடவுளாகிய ஆண்டவரை உன் முழு உள்ளத்தோடும் முழு விருப்பத்தோடும் முழு வலிமையோடும் அன்பு செய்ய வேண்டும். உன் அயலானையும் உன்னை போல் அன்பு செய்ய வேண்டும் என்று அவருக்கு பதிலளித்தார். சரியாய் சொன்னீர், இதையே செய்யும், முடிவில்லா வாழ்வு பெறுவீர் என்று இயேசு சொன்னார். அந்த மனிதர் தாம் சொன்னது சரியென்று காட்ட விரும்பி, என் அயலான் யாரென்று கேட்டார். அப்பொழுது இயேசு சொன்னார், எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு ஒரு மனிதர் சென்றார். வழியில் கள்வர் கையில் அகப்பட்டார். அவர்கள் அவனிடம் இருந்ததையெல்லாம் பறித்து கொண்டு அவனை அடித்து குற்றுயிராய் விட்டு சென்றனர். அந்த வழியாக ஒரு குரு வந்தார். அவர் காயப்பட்டவரை பார்த்தார். ஆனால் தன் வழியே போய்விட்டார். பின்னர் ஒரு லேவியன் வந்தான். காயமுற்றவனை கண்டும் நிற்கவில்லை. இறுதியாக சமாரியராகிய அந்நியன் ஒருவன் வந்தான். அவர் காயப்பட்டவரை பார்த்து அவன் மேல் இரக்கமுற்று அவர் பக்கத்தில் போய் அவர் கட்டு போட்டார். அவர் காயங்களை துடைத்தார். பின் அவரை தம் குதிரையில் ஏற்றி ஒரு சத்திரத்தில் கொண்டு போனார். அங்கே அவரை பராமரித்தான். காலையில் புறப்படுவதற்கு முன்பு அவர் சத்திரக்காரரிடம் கொஞ்சம் பணத்தை கொடுத்து, இவனை பார்த்துக்கொள், திரும்பி வருகின்ற பொழுது செலவான பணத்தை மீண்டும் தருவேன் என்றான். இயேசு சட்ட வல்லுனருடன், நீர் என்ன நினைக்கிறீர்? அந்த மூவரில் யார் உறவோடு நடந்து கொண்டவன் என்று கேட்டார். அவர் மறுமொழியாக, அவனுக்கு இரக்கம் காட்டியவனே என்று சொன்னான். இயேசு அவரிடம், நீரும் போய் அவ்வாறு செய்யும் என்றுரைத்தார்.